வணக்கம். இன்றைய நாளிலும் முக்கிய செய்திகளின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ஸ்ரீலங்கா விஜயம் தொடர்பிலே பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவருடைய உரையிலே அவர் குறிப்பிட்டதை ஒரு கவனிக்க வேண்டிய விடயமாக மாறியிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க தான் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் வந்திருந்த முதலாவது வெளிநாட்டு விஜயமாக இந்தியாவுடைய விஜயத்தை குறிப்பிட்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி இங்கே அமைந்ததன் பின்னர் அவர் அழைத்திருக்கின்ற ஒரு வெளிநாட்டு அரசு தலைவராக தன்னுடைய பயணம் அமைந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். இது ஒரு வெறுமனே ஒரு ஸ்டேட்மெண்டாக நாங்கள் பார்த்துவிட்டு கடந்து போய்விட முடியாது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவினுடைய வெளிப்பாடாக இதை பார்க்க வேண்டும் என்பதை தாண்டி சீனா, பாகிஸ்தான் போன்ற ஏனைய நாடுகளுக்கும் உலகத்திற்கும் நரேந்திர மோடி முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக ஸ்ரீலங்காவிலே தங்களுடைய விருப்பத்தினை தாண்டி ஒன்றை செய்துவிட முடியாது என்கின்ற கருத்தாக அது அமைந்திருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் வந்ததன் பின்னர் இந்தியாவிற்கு விரோதமான செயல்களில் இவர்கள் ஈடுபடலாம், இதன் மூலமாக இந்தியாவிற்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையிலே முருகல் நிலை வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கலாம் என்ற சில கருத்துக்கள் வெளியாகி இருந்தன. ஆனால் இந்தியாவை தாண்டி, அது அனுரவாக இருந்தாலும் சரி, எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, இந்தியாவை தாண்டி அவர்களினால் செயல்பட முடியாது என்பதற்கு இந்த இரண்டு சம்பவங்களும் அதே போல நரேந்திர மோடியினுடைய இந்த கருத்தும் மிகப்பெரிய உதாரணமாக அமைந்திருக்கின்றது. சம்பூரிலே மின் உற்பத்தி நிலையத்தை இணையதளம் வாயிலாக திறந்து வைப்பதற்காக நரேந்திர மோடி விஜயம் செய்திருந்த வேளையிலே பல்வேறுபட்ட முக்கியமான உடன்படிக்கைகள் கைச்சாத்தாக இருக்கின்றன. அதிலே முக்கியமான இன்னொரு விடயத்தையும் பேசியிருக்கிறார்கள். இந்த இலங்கை இந்திய மீனவர்களுக்கு இடையிலான பிரச்சனை. இது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை என்பதை தாண்டி தமிழ் மீனவர்கள் இரண்டு பகுதிகளிலும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது மிக முக்கியமானது. ஒரு பக்கம் உயிர் சேதம், இன்னொரு பக்கத்திலே உற்பத்தி சேதம் அல்லது பொருள் சேதம் போன்றன தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிற நிலையில் இதற்கு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை கட்டாயமாக இருக்கிறது. அதை இந்த வருகை அல்லது இந்த கலந்துரையாடல் தீர்வாக கொடுக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதே போல நரேந்திர மோடியை தமிழ் தலைவர்களும் சந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கை சார்ந்திருக்கின்ற தமிழர்களினுடைய பிரதிநிதிகளாக கருதப்படுகின்ற ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இவர்களோடு செல்வம் அடைக்கலநாதன், சாணக்கியன், அதே நேரத்தில் சித்தார்த்தன், தேர்தலை தோல்வியடைந்திருந்தாலும் தமிழரசு கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பை வகிக்கக்கூடிய எம்.ஏ. சுமந்திரன், CVK Sivagnanam போன்றவர்கள் இவர்களை நரேந்திர மோடியை சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார்கள். அதில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சமஷ்டி தீர்வை அமல்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பில் பரஸ்பரமான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. கடந்த காலங்களிலும் இந்த உறுப்பினர்கள் டெல்லிக்கு அழைக்கப்பட்டு அங்கே கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருந்ததையும் நாங்கள் அவதானிக்க வேண்டும். இப்போது வருகின்ற வேளையில் சம்பிரதாயபூர்வமான ஒரு கலந்துரையாடலாக இருந்தாலும் இந்த கலந்துரையாடலை பகிரப்படுகின்ற அல்லது கலந்துரையாடப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை கவனிக்க வேண்டிய விடயங்களாக மாறியிருக்கின்றன. மறுபுறத்திலே இன்னொரு செய்தி ஒன்று, இது பிரித்தானியாவை சார்ந்திருக்கக்கூடியது. உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். கடந்த காலங்களிலே பிரித்தானியாவில் இருக்கின்ற ஒரு சாமியார் தொடர்பிலே பாலியல் துஷ்பிரயோக வழக்கு தொடுக்கப்பட்டு அவருக்கு எதிரான விசாரணைகள் இடம்பெற்றிருந்தன. அதற்கான தீர்வு இப்பொழுது வருகின்ற கடந்த ஏப்ரல் 3ஆம் தேதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த 3ஆம் தேதி வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பிலே அவர் குற்றவாளியாக இனங்காணப்பட்டிருக்கின்றார். பொதுவாக அங்கு வந்த பக்தர்களோடு பாலியல் துஷ்பிரயோகம் அல்லது பாலியல் சில்மிஷங்களில் ஈடுபட்டிருக்கிறார் என்றுதான் அந்த தன்னை கடவுளாக சித்தரித்திருக்கக்கூடியவர் மீது குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. ஓம் சரவணபவ என்கின்ற பெயரிலே நடமாடிய முரளிகிருஷ்ணா என்பவர் மீதுதான் இந்த குற்றச்சாட்டு கடந்த காலங்களில் தொடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு அவர் மீது நீண்ட விசாரணைகள் இடம்பெற்றிருந்தன. வாத பிரதிவாதங்கள் இரண்டு தரப்பிலும் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையிலே அவருக்கு எதிரான சாட்சியங்கள் வலுவாக இருந்த நிலையில்தான் இப்பொழுது முரளி கிருஷ்ணாவுக்கு எதிரான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நீண்ட காலமாக இவர் மீதான இந்த துஷ்பிரயோக வழக்கு என்பது நிலுவையில் இருந்திருந்தது அல்லது வழக்குகள் விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. மறுபுறத்திலேயும் அதற்கு எதிராக, அதாவது இந்த சாட்சிகளுக்கு எதிராக அல்லது சாட்சிகளை கலைப்பதற்கான நடவடிக்கைகள் இடம்பெற்றதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. முக்கியமான அதிகாரிகள் இதற்குள் சம்பந்தப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் இவை எல்லாவற்றையும் தாண்டி இப்பொழுது ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி இந்த வழக்கிலே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் இன்னும் ஒரு காணொலிகளை சந்திக்கிறேன். நன்றி.